குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி இன்றைய கிழமை ஞாயிற்றுக்கிழமை, தை மாதம் 18ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:36 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை 4:40 மணி வரைக்கும் சதுர்த்தசி திதி இருக்கிறது. அதற்கு பின்பாக பௌர்ணமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 1:53 மணி வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூசம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினம் முழுவதுமாக சித்தயோகம் கூடிய ஒரு சுப தினமாக இருக்கிறது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 7:30 மணியிலிருந்து 8:30 மணி வரைக்கும், மதியம் 1:30 மணியிலிருந்து 2:30 மணி வரைக்கும். இன்றைய ராகு காலம் மதியம் 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும், குளிகை நேரம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும், யமகண்ட நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் அதிகாலை 1:53 மணி வரைக்கும் கேட்டை நட்சத்திரம், அதற்கு பின்பாக மூலம் நட்சத்திரம் இருக்கின்றது. இனி 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்துல அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல சொத்துகள் வாங்கக்கூடிய முயற்சிகள் அதிகமானதாக இருக்கும். புதிதாக வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கலாம், மனைகள் வாங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கலாம். இந்த மாதிரியான அசையாத சொத்துக்களை வாங்கக்கூடிய ஆசைகள், முயற்சிகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதற்கான முயற்சிகள் இருந்தால் இன்றைய தினத்துல செய்யலாம். வாகனங்களுடைய சேர்க்கைகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு தொழில் முறைக்கு தேவைப்படக்கூடிய சரக்கு சம்பந்தப்பட்ட வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது ரகசியமான மறைமுகமான விஷயங்களுக்கு திட்டம் தீட்டக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய அம்மாவிற்கு ஆதரவுகள் தரக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அது போல உங்களுடைய உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்களுக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய உடல்நிலை சம்பந்தமான பகுதிகளில் சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாம் இருக்கலாம். அதிலிருந்து ஒரு சோம்பல் சார்ந்த விஷயங்கள், ஒரு மந்தமான உணர்வுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல மந்த நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. ஆர்வம் எடுத்து படிக்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது முயற்சிகள்ல ஈடுபாடுகள் காட்டக்கூடிய தினம். புதிதான காரியங்கள் குறித்த ஈடுபாடுகள் அதிகமா இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துக்காக புதுசா ட்ரை பண்ணக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல அதிகமானதாக உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த உறவுகளுக்கு கொஞ்சம் மந்தமான சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். இதற்காக முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கிறது. சிறு தூர பயணங்கள் போகக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டகரமான செய்திகளை பெறக்கூடிய தினம். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் நல்லபடியாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது எடுக்கக்கூடிய முயற்சிகள் விரும்பியதாகவும் இருக்கும், வெற்றி வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல தினம். அதனால நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தால் இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கடித ரீதியிலான தொடர்புகள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. ஆவணங்கள், பத்திரங்கள், சான்றிதழ் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வழியிலையும் இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்துல அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல வரவுகளை பொறுத்த மட்டும் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். எதிர்பார்த்த வரவுகள் உங்களை வந்து சேரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல எதன் வழியில வருமானங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வழியில வருமானங்கள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்குது. நீங்க செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் வழியில எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகள், லாப நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கிறது. ஒரு சிலர் தன்னுடைய தொழில்முறை சம்பந்தமான விஷயங்கள் குறித்து குடும்பத்தினர்களோடு இல்லைன்னா தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்களோடு பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் முன்கோப நிலைகள் அதிகமாக இருக்கும். முன்கோப நிலைகளை தவிர்க்க வேண்டியது முக்கியம். பேசக்கூடிய வார்த்தைகள்ல நிதானங்கள் முக்கியமானதாக இருக்கு. பேசும்போது கடின வார்த்தைகள் பயன்படுத்துறத முடிஞ்ச அளவு இன்றைய தினத்துல தவிர்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கிறீங்கன்னா படிப்புல ஆர்வம் எடுக்க வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கொஞ்சம் மந்த நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல வருமானங்கள் பெருகக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. கலைகளை கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு கலைகள்ல கூடுதல் ஆர்வ நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பர்பிள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான் வழிபாடு. கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல மேன்மை மிகுந்த தினம். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீதி நேர்மைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அது தவறாம நடந்து கொள்ளக்கூடிய நபராக நீங்க இருப்பீங்க. சின்ன சின்ன தாழ்வு மனப்பான்மைகள் உங்களை குறித்து இருக்கலாம். அதையெல்லாம் விடுத்துட்டு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எல்லாம் எடுத்து செய்யுங்க. நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு உன்னதமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இறை சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல நாட்டங்கள் அதிகமானதாக இருக்கும். அதுல முக்கிய பொறுப்புகளை எல்லாம் எடுத்துட்டு செயல்படக்கூடிய நபர்களாக நீங்க இருப்பீங்க. ஆன்மீக ரீதியிலான காரியங்கள்ல ஈடுபாடுகள் மிகுந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது.
அதே போல இன்றைய தினத்துல வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில முயற்சிகள் எடுக்கக்கூடிய சூழல்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல தான தர்ம சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். தர்மவானாக நீங்க இருப்பீங்க. எந்த விஷயத்துக்கு கேட்டாலும் இல்லை அப்படின்ற வார்த்தைகள் உங்களிடம் இருக்காது. ஏதாவது உதவி செய்யக்கூடிய நபராக இன்றைய தினத்துல நீங்க இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது சட்டங்கள் சம்பந்தப்பட்ட நீதித்துறையில ஒரு சிலருக்கு முயற்சிகள் இன்றைய தினத்துல இருக்கும். அதுல முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சில கடகராசிக்காரங்களுக்கு தந்தை வழி ஆதரவுகள் இன்றைய தினத்துல கிடைக்கும். ஒரு சில அந்நிய நபர்கள் வழியிலிருந்தும் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய தினமாக உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல சந்திர பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். விரய செலவுகள் சற்று கூடுதலானதாக இன்றைய தினத்துல இருக்கும். செய்யக்கூடிய செலவுகள்ல நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. பணம் சார்ந்த விஷயங்கள்ல செலவு செய்யும் பொழுது கவனங்கள் அவசியம். அதுல ஏமாற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அதுல கவன நிலைகள் அவசியம். கூடுதலான விரய செலவுகள் வரலாம். இல்லைன்னா பயணங்களில் குறுக்கீடுகள், இடையூறுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய செலவு சார்ந்த விஷயங்கள், உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக செலவுகள் செய்றீங்க அப்படின்னா அதிலெல்லாம் கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கடனை திரும்ப செலுத்தக்கூடிய முயற்சிகள் வரலாம். அதுல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது ஒரு சிலர் மறைமுகமான ரகசியமான விஷயங்கள் இதிலெல்லாம் ஈடுபடுவாங்க. அந்த விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கிறீங்கன்னா அதன் வழியிலிருந்து ஏமாற்ற நிலைகளோ பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல்களோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கின்றது. இன்றைய தினம் முழுவதும் செலவு செய்யக்கூடிய விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது.
தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கண் சார்ந்த பகுதிகள், பாத பகுதிகள் இதிலெல்லாம் கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது கரும் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னிராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல லாப நிலைகள் அதிகமானதாக இருக்கும். எதிர்பார்த்த விரும்பிய விஷயங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எந்தெந்த உறவுகள் வழியில லாப நிலைகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய மனைவி வழியில, உங்களுடைய நண்பர்கள் வழியில, பார்ட்னர்கள் வழியில, இவங்க வழியில இருந்தெல்லாம் இன்றைய தினத்துல லாப நிலைகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது மனம் விரும்பிய செயல்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். எந்த விஷயங்கள் குறித்த ஆசைகள் எல்லாம் இருக்கோ அதன் குறித்த செயல்பாடுகள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்கலாம். அது மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கு, பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்குன்னா இதன் வழியில எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலையை அடையக்கூடிய தினம். இதற்கான முயற்சிகள் எடுக்கும் பொழுது சக்சஸ் அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது சுயநலமான என்ன நிலைகள் இருக்கலாம், அதையெல்லாம் விடுத்துட்டு பொதுவான விஷயங்களுக்கு முயற்சிகள் எடுக்கக்கூடிய காலமாக இன்றைய தினம் இருக்கு. அதற்காக இன்றைய தினத்துல முயற்சிகள் எடுக்க வேண்டிய அவசியங்கள் இருக்கிறது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல விரும்பிய காரியங்கள் நிறைவேறக்கூடிய தினம். அதற்காக முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா தாராளமாக எடுத்து செய்யலாம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது கரும்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். புதிதாக தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. ஒரு சிலருக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் வெளியில சின்ன சின்ன இடையூறுகள், இல்லைன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கருத்து மோதல் பிரச்சனைகள், கடன் வாங்க வேண்டிய தேவைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் சற்று அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய மாமியாருக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் மிகுதியாக இருக்கும். தொழில் வழி நபர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல போட்டியாளர்கள், எதிரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து சிறு சிறு இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. அதுபோல சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தொழில் புரியக்கூடிய நபர்களுக்கு சற்று வேலைப்பளு அதிகமானதாக இருக்கும். தொழில்ல கடின உழைப்பாளியாக இன்றைய தினத்துல இருந்தாலும் உங்களுக்கு வேலைகள் சற்று கூடுதலானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தொழில் சார்ந்த பகுதிகளில் கூடுதல் கவன நிலைகள் அவசியம். பாதுகாப்பாக நம்ம வேலை செய்ய வேண்டியது முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கு. ஒரு சிலருக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில வழக்கு சார்ந்த பிரச்சனைகள், வேறு ஏதாவது கருத்து மோதல் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய ஒரு உயர்வான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பெரும்பாலான வீடுகள்லன்னு பார்க்கும் பொழுது மழலை செல்வங்கள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. பேரன் பேத்திகள் வழியில உங்களுக்கு இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது இறை சம்பந்தப்பட்ட காரியங்கள் குறித்த முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ஆன்மீக நாட்டம் மிகுந்திருக்கக்கூடிய தினம். பெரிய அளவிலான பூஜைகள், பிரார்த்தனைகள், கோவில் கட்டுமான வேலைகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களை ஈடுபடுத்தி கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தா இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு வேலை இல்லைன்னா தொழில் ரீதியிலான முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு மிகவும் உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல மதிப்பு மரியாதைகள் உயரும். இரக்க சுபாவம் இருக்கக்கூடிய நபராக நீங்க இருப்பீங்க. இயலாதவர்களுக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய நபர்களாகவும் நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமானதாக இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல சட்டம் சம்பந்தப்பட்ட நீதித்துறையில எல்லாம் முயற்சிகள் எடுக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கும். பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இல்லைன்னா பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள் குறித்து உங்களுடைய அப்பா கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலைகள் முக்கியமானதாக இருக்கிறது. புதிதான காரியங்கள் குறித்த முயற்சிகள்ல ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கிறது. முடிஞ்சளவு புதிதான முயற்சிகளை இன்றைய தினத்துல தவிர்க்கலாம். எந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது புதிதாக வீடு மனை இதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த விஷயங்களை இன்றைய தினத்துல தவிர்க்கலாம். ஒரு சிலருக்கு தன்னுடைய சொத்துகள் வழியிலிருந்து பிரச்சனை நிலைகள், ஏமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பயணங்களின் பொழுது கூடுதல் கவன நிலைகள் அவசியம். தகுந்த பாதுகாப்பு கவசங்கள் எல்லாம் அணிந்து அதுக்கப்புறமா போக வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வாகனங்களுக்கு தேவையான இன்சூரன்ஸ் சார்ந்த விஷயங்கள் இருக்குது, அதற்காக முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களாக இருந்தாலும் இன்றைய தினத்துல முயற்சிகள் எடுத்து செய்யலாம். நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும்.
இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து செய்யலாம். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள் இருக்குது அப்படின்னா இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு தன்னுடைய அம்மா வழியில உறவு முறைகள், அண்டை அயலார்கள், இவங்க வழியிலிருந்து ஏமாற்ற நிலைகளோ பிரச்சனை நிலைகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் சற்று அதிகமானதாக இருக்கு. அதுல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பாசப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள், அது மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதிலெல்லாம் நாட்டங்கள் அதிகமானதாக இருக்கும். பிசினஸ் தொடர்பான முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது அதுவும் வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. ஒப்பந்தங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் பிசினஸ் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் போடுறீங்க அப்படின்னாலும் இதுல எல்லாம் நல்ல முன்னேற்ற நிலைகள், வெற்றி நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. திருமணம் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது எதிர்பார்த்த நன்மையான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல உள்ளது. உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல கணவன் மனைவிக்கு இடையே புரிதல்கள் அவசியமானதாக இருக்கிறது. விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய அவசியங்கள் இருக்கு. கருத்து மோதல் பிரச்சனைகள், முன்கோப நிலைகள்னால வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல இருக்கும். சற்று புரிதல்கள் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. மற்றபடி உங்களுடைய மனைவிக்கு இன்றைய தினம் உயர்வான ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உங்களுடைய பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில இடமாற்றம் தேவைப்படக்கூடிய சூழல்கள் வரலாம். அது குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். நல்ல ஒரு முயற்சிகள், ஒரு பிசினஸ்லயே ஏதாவது சின்ன சின்ன மாறுதல்களை செய்யக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறது. வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளும் வெற்றி அடையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கு. அதற்கான முயற்சிகள் இருந்தாலும் இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கருமை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு.
கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல வரவுக்கு மீறிய செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. குடும்ப வழி செலவுகளை ஏற்க வேண்டிய சூழல்கள் மிகுதியாக இருக்கும். தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில செலவுகள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அப்படி இல்லைன்னா இந்த இரண்டு உறவுகள் வழியில கருத்து மோதல் பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் உள்ளிட்டவை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள்ல கவனம் தேவைப்படக்கூடிய தினம். இன்றைய தினத்துல தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள்னால சண்டைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். குறிப்பாக முகம், வாய் பகுதிகள், கண் சார்ந்த பகுதிகள், இந்த மாதிரியான பகுதிகளில் மருத்துவ ரீதியிலான முயற்சிகள் எடுக்கக்கூடிய சூழல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில செலவினங்கள் இன்றைய தினத்துல இருக்கும். பள்ளி குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய கல்வி செலவை ஏற்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது சட்ட ரீதியிலான பிரச்சனைகளை ஒரு சிலர் எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால கவனமோடு செயல்பட வேண்டிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய தேவைகள் இன்றைய தினத்துல இருக்கும். தேவைக்கேற்ப மட்டும் செலவு செய்ய வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது அடர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அது குறித்த சிந்தனைகள், முயற்சிகள் இதெல்லாம் மிகுதியானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குலதெய்வ வழிபாடை எடுத்து செய்வதற்கு உகந்த தினம் இன்றைய தினம். குலதெய்வ வழிபாடை தவறாம இன்றைய தினத்துல செய்யுங்க. நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. காவல் தெய்வ வழிபாடுகள் இருந்தாலும் இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். அதிலும் உங்களுக்கு அருள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஒரு சிலருடைய வீடுகள்ல குழந்தை செல்வம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ரொம்ப நாட்களாக குழந்தைகளுக்காக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தம்பதியினர்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்ற நிலைகள், எதிர்பார்த்த செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது.
மனதளவுல ஒரு சில விஷயங்கள் குறித்து தாழ்வு மனப்பான்மைகள் இருக்கலாம். அதையெல்லாம் தவிர்த்துட்டு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எல்லாம் எடுத்து செய்யுங்க. நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கும். ஒரு சிலருக்கு கலைத்துறை சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கலைகள் சார்ந்த விஷயங்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல எதிர்பார்த்த மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய ஒரு உயர்வான தினம். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல நாட்டங்கள் மிகுந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள், இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பாச பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.